கார்த்திகை மாதம் தீபம் முடிந்த பிறகு பார்த்திங்கன்னா விதை விதைக்கிறதற்கு எல்லா நிலங்களும் பார்த்திங்கன்னா ஏர் உழுது வச்சுருக்காங்க. இதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு தேவையான அந்த பசும் புல் இல்லை பச்சை தீவனம் கண்டிப்பாக தேவை. வரப்பு ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய புற்கள்லாம் இருக்கும். நாம் வரப்பு ஓரம் ரெண்டு மாடுகளையும் கட்டியாச்சு. 10 மணிக்கு இல்லை 11 மணிக்கு வந்து பார்ப்போம் இதில் எவ்வளோ புற்கள்லாம் மேய்ஞ்சிருக்கு, க்ளீன் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. நாம் காலையில் கட்டிட்டு போனோம். நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ 11:36. வரப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பக்கத்துலேயே உள்ள அதனுடைய சாணம் இருக்கும். ஸோ அதனால் அதுங்க மேயாது. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ மேய்ஞ்சிட்டு டயர்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ வேறு இடத்த கட்டணும். ஸோ ரெண்டு மாடும் கட்டி வச்சுருந்தோம். ஸோ அதனுடைய கொஞ்சம் ரெண்டு கயிறோடு கயிறு சிக்கிக்காததுக்காக கட்டணும். இந்த இடம் அதனால் கேப் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே க்ளீனாக ஆகிடுச்சு. ஸோ நாம் அடுத்த வரப்பில் கட்டலாம்.